ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்ற விதையை குப்பையில் தூக்கி போட்டால் கூட ஆலமரம் மாதிரி விருட்சமாக முளைச்சி வருவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் என்ன தடைகள் வந்தாலும் சரி, என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி, என்ன போராட்டம் வந்தாலும் சரி, ஜெயிக்கணும் சாதிக்கணும் அப்படின்ற வெறி அவங்கள தூங்க விடாது, அவங்கள நிம்மதியாக இருக்க விடாது. அவங்க ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய இயல்பு. யுத்தம் நிறைஞ்ச வாழ்க்கை தான் அவங்களுடைய இயல்பே. அதெல்லாம் தாண்டி அவங்க சாதித்து காட்டுவாங்க. எந்த சூழ்நிலையிலுமே போராடி வாழ்ந்து காட்டுவாங்க, ஜெயிச்சு காட்டுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே ஸ்பெஷல் தான். ஆனால் இது சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு புரியவே மாட்டேங்குது. நம்ம தோத்துட்டோம், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நம்மகிட்ட உயிர் மட்டும்தான் இருக்குது, நம்ம அவ்வளோதான் அப்படின்னு விழுந்தவங்க படுத்த படுக்கையாக கிடக்காங்க. அந்த எண்ணம் மாறணுங்க. முதல்ல விருச்சிக ராசிக்காரங்க நம்மளுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். நம்மளாம் யார், நம்ம எப்படிப்பட்ட பிறப்பு அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்னாலே ஸ்பெஷல் தாங்க. விருச்சிக ராசிக்காரங்க எப்போவுமே தன்னம்பிக்கை விட்டுறாதீங்க. நான் மறுபடியும் சொல்கிறேன், விருச்சிக ராசிக்காரங்க அப்படின்ற விதையை குப்பையில் தூக்கி போட்டால் கூட ஆலமரம் மாதிரி விருட்சமாக முளைச்சி வருவாங்க. இந்த உலகத்தில் எவ்வளவோ பாடுகள் மத்தியில் போராடி வாழ்ந்து ஜெயிச்சு காட்டுவாங்க. அதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். வாழ்ந்து காட்டு.